அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். கும்பராசி அன்பர்களே, ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். லாபஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் மூலம் எச்செயலிலும் வெற்றி பெறலாம். உடலும் மனதும் அவ்வப்போது தளர்ச்சியுறும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். திடீர் பயணங்களும் அலைச்சலும் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. பண வரவு திருப்தி தரும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் கட்டளைக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்கள் முன்னேற்றம் காண்பர். புதிய திட்டங்களில் வெற்றி பெறுவர். மாணவர்கள் மாத பிற்பகுதியில் போட்டித் தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்கள் பாராட்டு பெறுவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.